கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பிற்குரிய புனிதமிக்க துல்ஹஜ்ஜுடைய இந்த மாதத்தினுடைய ஈதுல் அஸா என்று சொல்லப்படக்கூடிய இந்த பெருநாளுடைய தினத்திலே சுன்னத்தான வழிமுறையில் நம்முடைய தொழுகை முடித்தவர்களாக இன்றைய தினத்தில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் கழிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்திலும் அமர்ந்துள்ள நம் அனைவரின் மீதும் ஏகனாகிய அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாக்கும் என்று கூறியவனாக இந்த பெருநாளுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூமினாக இருக்கக்கூடிய முஸ்லீமாக பயணம் செய்யக்கூடிய நமக்கு வருடந்தோறும் இரு பெருநாட்களை நாம் சந்திக்கிறோம். அதிலே ஒன்று கடந்துவிட்ட ஈதுல் ஃபிதர் என்று சொல்லப்படுகிற ஒரு பெருநாளும், இன்றைய தினமான ஈதுல் அஸா என்று சொல்லப்படக்கூடிய பெருநாளையும் நாம் அடைந்திருக்கிறோம். இந்த இரு பெருநாட்களும் நாம் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், புத்தாடைகளை அணிய வேண்டும், சிறந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இதற்கெல்லாமே அல்லாஹு தாலா அனுமதி நமக்கு அளித்திருக்கிறான். அதே நேரத்தில் இந்த இரு பெருநாட்களிலுமே நமக்கு உணர்த்தக்கூடிய பல பாடங்களும் படிப்பினைகளும் நமக்கு இதில் இருக்கிறது. இந்த இரண்டு பெருநாட்களிலும் அல்லாஹு தாலா நமக்கு சுட்டி காட்டியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நம்முடைய இறையச்சத்தை தான் இறைவன் சோதித்து பார்க்கிறான். ஒரு மோமின், ஒரு முஸ்லீம், அவன் எந்த அளவுக்கு அவனிடத்தில் இறையச்சம் இருக்கிறது, எனக்கு எந்த அளவுக்கு அவன் பயப்படுகிறான், இதைத்தான் இறைவன் பார்க்கிறான். கடந்த ஈதுல் ஃபிதர்ல பார்த்தோம், ரம்லான் இறையச்சமுடைய மாதம். நீங்கள் ஒரு மாதம் பயணம் செய்தது, அதற்கு பின்னால் எப்படி நீங்கள் இருக்க போறீங்க, வாழ போகிறீர்கள், இறையச்சவாதிகளாக நீங்களுடைய பயணம் இருக்குமா அல்லது இறையச்சம் மற்றவர்களாக இருப்பீங்களான்னு சொல்லி ஈதுல் ஃபிதர் மாதத்திலே பார்த்தோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான சில சுன்னத்தான வழிமுறைகள் இன்றைக்கு நமக்கு இருக்கிறது. இந்த துல்ஹஜுடைய நாளில் ஈதுல் அசாவில் குறிப்பிட்ட சில சாராருக்கு அல்லாஹு தாலா கடமையாக்கியிருக்கிறான். அவர்கள் சக்தி பெற்றிருந்தால் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். இந்த நாட்களுடைய சிறப்புகள், அவர்களுக்கு சக்தி இருந்தால் பொருளாதாரம் மட்டும் கிடையாது, அவர்கள் உடல் வலிமை, அவர்கள் செல்வதற்குண்டான சக்தி, அவர்கள் சக்தி பெற்றிருந்தால் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். அல்லாஹு தாலா கடமையாக்கி அந்த ஹஜ்ஜுடைய வணக்கம் அங்கு சென்று அவர்கள் செய்ய வேண்டும். இந்த நாளுடைய முக்கியமான ஒரு விஷயத்தில் இது ஒரு விஷயம். ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் நாம் செய்ய வேண்டிய கடமைகளும் இன்றைக்கு இருக்கிறது. இன்றைய நாள் யாருக்கு சக்தி இருக்கிறதோ குர்பானியை கொடுக்கக்கூடிய பிராணிகளை அவர்கள் அறுத்து அல்லாஹ்விற்காக பலியிட வேண்டும். இன்றைய நாளுடைய ஒரு விஷயம், சக்தி பெற்றவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். மீதம் இங்கு இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் குர்பானி கொடுக்க வேண்டும், சக்தி பெற்றவர்கள்.
அல்லாஹ் தஆலா இதை சொல்கிறான். ஹஜ்ஜுக்கு நிறைய பேர் செல்கிறார்கள். அதே போல இன்றைய நாளில் நிறைய பலி பிராணிகள் அறுத்தும் கூட இன்றைய நாள் அவர்கள் அல்லாஹ்விற்காக நிறைவேற்றுகிறார்கள். இதிலே அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. வெறும் நாம் வாங்கிவிட்ட ஆடுகளையும் மாடையும் ஒட்டகத்தையும் அல்லது பெயர் அளவிற்கோ அல்லது முஸ்லீமாக இருக்கிறோம், இந்த பக்ரீத் வந்து விட்டால் நாம பிராணி அறுக்க வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும், அதற்காக மட்டும் அல்லாஹ் தஆலா சொல்லலை. மாறாக அல்லாஹ் எப்படி சொல்கிறான் என்றால், லன் யனல்லாஹு லஹமுஹா வலா திமாஹுஹா வலாக்கின் யனாலுஹா அத்தக்வா மின்கும். நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த பிராணியுடைய லஹாமுஹா மாமிசங்களோ அவற்றின் இரத்தமோ அல்லாஹ்வை அடைவதில்லை. நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த பிராணியுடைய அந்த ரத்தம் அல்லது அதனுடைய இறைச்சி இது அல்லாஹ்விற்கு அடைய போவதில்லை. கசாலிக்க சகரலக்கும் லிதக்பிருல்லாஹ் அலா மஹதக்கும் பஷீருல் முஹ்சினீன். நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த மாமிசமோ ரத்தமோ அடைய போவதில்லை. மாறாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய இறையச்சத்தை தான் பார்க்கிறான். நீங்கள் அறுக்கக்கூடிய ஆடு எவ்வளவு பெருசா இருக்கு, நீங்கள் அறுக்கக்கூடிய மாடு எவ்வளவு பெருசா இருக்கிறது, எத்தனை கிலோ கறி அதுல வரும், எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும், எப்படி நீங்க கொடுக்குறீங்க, அல்லாஹ் அதை பார்க்கல. அதை குறிப்பிட்டு அல்லாஹ் பேசவே இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நீங்கள் எதற்காக கொடுக்குறீங்க? ஊருக்கு 4 பேரை காண்பிப்பதற்காகவா, அல்லது வருஷம் வருஷம் கொடுக்குறோம், இந்த வருஷம் கொடுக்கலன்னா அது நல்லா இருக்காது அதற்காகவா, எதற்காக நீங்க பிராணியை அறுக்கிறீங்க, குர்பானியை கொடுக்குறீங்க? அல்லாஹ் சொல்றா, நான் உங்களுடைய அந்த பிராணியை பார்க்கவில்லை, அவருடைய இறைச்சி எத்தனை கிலோ இருக்கு அது பார்க்கவில்லை, அவருடைய ரத்தத்தை பார்க்கவில்லை, அது எனக்கு அவசியமும் இல்லை. மாறாக என்ன தேவைப்படுகிறது? உங்களுடைய இரையச்சம். நீங்க மனசுக்குள்ள என்ன வைத்து அறுக்கிறீர்கள்? அந்த பிராணியை எதற்காக நீங்கள் அறுக்கப் போகிறீர்கள்? அல்லாஹ்வுக்காக நான் அறுக்கிறேன். அல்லாஹ் சொல்லிட்டான், அதற்காகத்தான் அறுக்கிறேன், இதைத்தான் உங்களை நான் பார்க்கிறேன், உங்களுடைய இறைச்சத்தை சோதிக்கிறேன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இது முதல் விஷயம். இன்றைய நாளில் நாம் அறுக்கக்கூடிய ஆடு சின்னதோ பெருசோ அது அறுப்பதற்கு உகந்த ஒரு ஆடோ மாடோ அதை அறுத்துட்டு போயிட்டே இருக்கணும். எதற்காக இருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய இறையச்சம் எனக்கு இருக்கிறது, இப்ராஹிமுடைய வழிகாட்டல் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான், இந்த நாளுக்கு உனக்கு சக்தி இருக்கா, குர்பானி கொடுக்க உங்ககிட்ட காசு பணம் இருக்கிறதா, நீ கொடுத்துட்டு போயிட்டே இரு. எதுக்கு? இறையச்சம் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஏன் இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் தஆலா அன்னைக்கு தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் அறுக்க வேண்டும் சொன்ன உடனே எந்த கேள்வியும் கேட்கல, நேரா கொண்டு போயிட்டாங்க. பல ஆண்டுகள் கழித்து எனக்கு பிள்ளை பெற்றிருக்கிறேன், ரொம்ப ஆசையான அன்பான பிள்ளை, இறைவா ரொம்ப ஆண்டுகள் எழுதி கொடுத்த உடனே அறுக்க சொல்றியேன்னு கேள்வி கேட்கல. அஸ்லாம் துணி சொன்னியா, கட்டுப்பட்டேன், கட்டுப்பட்டு விட்டேன். உடனடியாக அவர்கள் கொண்டு போயிட்டாங்க. அதனால் நாம கொடுக்கக்கூடிய பிராணி என்பது இறையச்சம் தான் அல்லாஹ் தஆலா நமக்கு பார்க்கிறான். அதே போல இன்றைய நாளை பற்றி அல்லாஹ் தஆலா நேரடியாக குறிப்பிட்டு சில வசனங்களை பேசுறான். என்ன பேசுறான்? இன்றைய நாள் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இப்ராஹிம் நபியை பற்றி கூறக்கூடிய இரண்டு வசனங்கள் திருமறை குர்ஆனில் இருக்கிறது. இந்த இரண்டு வசனங்கள் இது நாம் அறிந்து கொண்டு இப்ராஹிமுடைய வாழ்க்கையை பற்றி நாம் பிடித்துக் கொண்டோமே என்றால், எப்படிப்பட்ட ஒரு சூழல் நமக்கு வந்தாலும் சரி, எந்த மாதிரியான சோதனை வந்தாலும் சரி, கட்டுப்படக்கூடிய அந்த விஷயத்தில் உறுதியாக இருப்போம். அது எந்த மாதிரி கட்டுப்பாடு இருந்தாலும் சரி உறுதியாக இருப்போம். அல்லாஹ் தாலா சூர அந்நஹல்ல 16வது சூரா 120வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் ஹானிதன் லில்லாஹி வ ஹனீஃபன் வலம் யஹூ மினல் முஷ்ரிகீன். இப்ராஹிம் எப்படிப்பட்டவர்? ஒரு சமுதாயமாக இருந்தார், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராக இருந்தார், உண்மை வழியில் இருக்கக்கூடியவராக இருந்தார். இப்ராஹிம் நபி பற்றி அல்லாஹ் தஆலா சிலாகித்து பேசுறான். என்ன சொல்றான்? இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன், அவர் தனி நபர் கிடையாது. இப்ராஹிம் நபி இருக்கிறாரே, அது தனி நபர், தனி ஆள் இல்லை, அவர் ஒரு உம்மத். ஓ ஹானிதன் லில்லாஹி ஹனீஃபன், அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர், அவர் உண்மை வழியில் நிற்கக்கூடியவர். இப்ராஹிம் நபி பற்றி அவர் பேசும்போது, அல்லாஹ் பேசும்போது அவர் தனி நபர் கிடையாது, ஒரு சமுதாயம் அல்லாஹ். ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னா, ஒரு சமுதாயம் செய்யக்கூடிய ஒரு வேலையை, ஒரு பணியை தனி நபராக இப்ராஹிம் நபி செய்கிறாங்க. சத்தியத்தை அல்லாஹ் ஒருவனே, நீங்க பல கடவுள் கொள்கையை நீங்க வணங்கி கொண்டிருக்கிறீர்கள், அது இல்லை. நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் உங்களால் படைக்கப்பட்டது, இது செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த பணியை, இந்த சத்தியத்தை, இந்த பிரச்சாரத்தை அல்லாஹ் சொல்றான்ல, அவர் கட்டுப்பட்டவராக இருந்தார். அல்லாஹ் சொல்லிட்டான், என்னை மட்டுமே வணங்க வேண்டும் உத்தரவு அல்லாஹ் போட்டுட்டான், உங்களை நபியாக ஆக்கிவிட்டான். சொன்ன உடனே கட்டுப்படுகிறார். நீ என் கூட 10,000 பேர் இருந்தாலும் சரி, அல்லது 10 பேராக இருந்தாலும் சரி, அல்லது தனி நபராக நான் இருந்தாலும் சரி, அல்லாஹ் உத்தரவு போட்டு விட்டான், நான் கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ் ஒருவனே என்று நான் பிரச்சாரம் பணி செய்ய வேண்டும். இப்ராஹிம் நபி உடனடியாக கட்டுப்படுகிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர் உண்மை வழியில் நிற்கக்கூடியவர், எந்த வழியிலும் மாற்றி செல்லக்கூடியவர் அல்ல, அவர் உண்மை சத்தியத்தில் அவர் நிற்கிறார். இப்ராஹிம் நபி அல்லாஹ் சொன்ன அந்த உடனே கட்டுப்படுகிறார்கள். அவர்கள் என்னோட 10 பேர் இருக்கணும், 10,000 பேர் இருக்கணும், 1,00,000 பேர் இருக்கணும், அதெல்லாம் கிடையாது. தனி நபராக நின்று செய்த பிரச்சார பணியின் காரணத்தினால் அல்லாஹ் தாலா அவரை தனி நபர் என்று கூறாமல் ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் தாலா பெயரிட்டு அழைக்கிறான். அதே கீழ் அல்லாஹ் தாலா அந்த வசனம் சொல்லி காட்டுறான், இப்ராஹிம் நபி அவர்கள் பல சோதனைகளை சந்திச்சாங்க. எவ்வளோ சோதனைகள், அல்லாஹ் தாலா பிள்ளை செல்வத்தை கொடுக்கல. பல ஆண்டுகள் கழித்து அல்லாஹ் இஸ்மாயில் நபி கொடுக்குறான். பல ஆண்டுகள், வயோதிகர், ரொம்ப வயசாயிடுச்சு, ரொம்ப காலங்கள் கழித்து அல்லாஹ் தாலா பிள்ளை கொடுக்குறான். இப்ராஹிம் நபி இந்த பிரச்சார பணி செய்யும் பொழுது ஊர் மக்கள் எல்லாமே எதிர்ப்பு, கடுமையான பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க, வீட்டுக்குள்ள எதிர்ப்பு, மிகப்பெரிய சோதனை சந்திக்கிறார். ஊருக்குள்ள பிரச்சாரம் பணி செய்யவே முடியாது. ஒரு கட்டத்தில் எல்லாமே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், இப்ராஹிம் நபி ஊர்லயே இருக்கக்கூடாது, உலகத்திலே இருக்கக்கூடாது, அவரை நெருப்பிலே போட்டு பொசுக்க வேண்டும், அவரை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறாங்க. சோதனை. பெற்றெடுத்த பிள்ளையை குறிப்பிட்ட நாள்ல இறைவன் அறுக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறான் கனவு மூலமாக. கட்டுப்படுகிறார். அல்லாஹ் தஆலா சோதனை கொடுக்கிறான், அதற்கும் தயார்.
அல்லாஹ் தாலா எதெல்லாம் சொல்கிறானோ எல்லாமே அவர்கள் கட்டுப்படுகிறார்கள், அதை தாங்கிக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு சோதனையாக. தன்னுடைய வீட்டில் அவருடைய தந்தை இணை வைக்கக்கூடியவராக இருந்தார், சிலைகளை செய்யக்கூடியவராக இருந்தார். அவருடைய வீட்டிலேயே பிரச்சாரம் பண்ணி செய்கிறாங்க, எதிர்ப்பு வருகிறது, வீட்டை விட்டே கிளம்பி செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது இப்ராஹிம் நபிக்கு. சோதனை, அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே தொடர்ச்சியாக சோதனை. தன் கட்டிய மனைவியையும் பிள்ளையும் யாருமே எதுவுமே இல்லாத ஒரு பகுதிக்கு, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதிக்கு, சாப்பிட உணவும் குடிக்க தண்ணீரும் கிடைக்காத ஒரு பகுதிக்கு சென்று விட வேண்டும்ங்கிற உத்தரவு, உடனே கட்டுப்படுகிறார்கள். இவ்வளவு சோதனைகள், வாழ்க்கை ஃபுல்லாவே சோதனை. சோதனைக்கு பேரே யாருன்னா இப்ராஹிம் நபி தான். ஆனால் அத்தனை சோதனையிலும் வென்று காட்டினார்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ் சொல்லிட்டான். இவ்வளவு சோதனையை தாங்கி கொண்டு இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்? அவனது அருட்கொடை, இப்ராஹிம் நபி அல்லாஹ்வுடைய அருட்கொடையில் நன்றி செலுத்தினார். இது எல்லாம் அருட்கொடையாம். அவர் கஷ்டப்பட்டது, தியாகம் பண்ணது, பிள்ளையை கொண்டு போய் காட்டில் விட்டு வந்தது, யாருமே தண்ணியும் இல்லாத சாப்பிட உணவும் இல்லாத போய் கொண்டு போய் மனைவி பிள்ளை விட்டு வந்தது, அல்லாஹ் அறுக்க சொன்னது, வீட்டை விட்டு வெளியேற்றியது, இது எல்லாமே அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர் எப்படி பார்த்தார்? இது அருட்கொடையா. ஒரு சோதனை என்று வந்து விட்டால் அல்லாஹ்வுடைய அருட்கொடை. அல்லாஹ் நாடுறான், எனக்கு ஏதோ நன்மை நாடுகிறான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவனது அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக இருந்தார். இதுக்கெல்லாம் நன்றி செலுத்தினாராம். நீ சொல்லிட்டல இறைவா, நான் உடனே செய்கிறேன். நீ பிரச்சாரம் பண்ணி செய்ய சொன்னல, உடனே செய்கிறேன். இந்த சோதனைகள் எல்லாமே அந்த சோதனைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக இருந்தாராம். நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் புரட்டி பாருங்க. நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமா? உண்மையாகவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோமான்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்? நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வகையில் காசோ பணமோ பொருளாதாரமோ குறைந்து விட்டால் நம்முடைய நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோமா அல்லது மாறாக அல்லாஹ்வை திட்டக்கூடியவர்களாக ஏதுவாக இன்றைக்கு இருக்கிறார்களா? அல்லது ஏதோ ஒரு வகை சோதனை, பிள்ளை மூலமாக சோதனை, பிள்ளைக்கு தொடர்ச்சியாக ஒரு மாத காலம் உடம்பு சரியில்லை, அல்லது ஏதோ ஒரு நோய் அல்லாஹ் கொடுத்துட்டான், அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் நம்முடைய நிலைமை என்ன? அல்லது நம்முடைய பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்களுக்கு ஏதோ சோதனை, உடல்நிலை சரியில்லை, அல்லது ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை, நம்முடைய கூட பிறந்த சகோதரர்களுக்கு பிரச்சனை. இந்த மாதிரியான சமயங்களில் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோமா அல்லது என்ன மாதிரி நிலைப்பாடு எடுத்தோம்? இறைவன் ஏதோ தாடுற என்னவென்று தெரியாது, ஆனால் இருந்தாலும் உனக்கு நன்றி செலுத்துறேன், எனக்கு இது உலகம் தேவையில்லை, மறுமைதான் முக்கியம் என்று அந்த மாதிரியான நிலைப்பாட்டில் இருப்போமா அல்லது அல்லாஹ்வை வசைப்பாடக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோமா? ஆனால் மனிதன் எப்படி இருக்கிறான் என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறைகளை சொல்லி காட்டுறான். ஃபஅம்மல் இன்சான இஸா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு நாம ஃபகூலு ரப்பி அக்ரமன். இந்த மனிதனை நாம் மரியாதையோடு வாழ செய்து விட்டால், மரியாதையோடு வாழ செய்து வைத்து அவனை சோதிக்கும் பொழுது என் இறைவன் என்னை கண்ணியமாக நடத்துகிறான் என்று பேசுகிறான் மனிதன். இப்ராஹிம் நபியுடைய சப்ஜெக்ட் என்ன சோதனை வந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி. மனிதன் எப்படி இருக்கிறான்னா அவனுக்கு நிறைய வழங்கி அதுவும் சோதனை தானே, நிறைய அல்லாஹ் கொடுத்தான்னா சோதனை தான், ஒண்ணுமே நோய் இல்லாமல் வாழ்றோம்னா அதுவும் சோதனை தான். அப்படிப்பட்ட நிலையில் அவனை வாழ வைத்தோம் என்றால் அவன் நன்றி செலுத்துகிறான். ஒம்மா இஸா மபுத்தலாஹு ஃபஹதர் அலை ரிஸஹு ஃபஹூலு ரப்பி அஹானன்.
அதே மனிதன் அவனை செல்வத்தை அளவாக கொடுத்து அவனை சோதிக்கும் பொழுது என் இறைவன் என்னை அவமானப்படுத்தி விட்டான் என்று இந்த மனிதன் பேசுகிறான். சூரா அல் ஃபஜர் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் நபிக்கு அப்படியே மாற்றமாக நம்முடைய சிஃபத்துகளை அல்லாஹ் சூரா அல் ஃபஜர்ல சொல்லி காட்டுகிறான். நிறைய உங்களுக்கு கொடுத்துட்டேன், நிறைய வழங்கியிருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு ரொம்ப கண்ணியமா வச்சிருக்கிறான், சூப்பரா வைத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். அதே சோதனை வரும் பொழுது, அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தை குறைக்கும் பொழுது, நோய் நொடி வரும் பொழுது, நம்முடைய பிள்ளை செல்வத்தை எடுத்து விட்டான், தாய் தந்தை எடுத்து விட்டான், சகோதரரை இழந்து விட்டோம். இப்படிப்பட்ட சூழல்ல உங்களுடைய நிலைமை என்ன அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவனுக்கு அளவோடு வழங்கி சோதிக்கும் பொழுது அவன் என்னை இறைவன் என்னை அவமானப்படுத்தி விட்டான் என்று சொல்கிறான். சூரா அல் ஃபஜர் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படிப்பட்ட நிலை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. எப்படிப்பட்ட சோதனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையை நாம் இருந்தாலும், அந்த நேரத்தில் சோதனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மனோபாவம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஏன் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் நபியை மிகப்பெரிய அந்தஸ்தில் வைக்கிறான்? வத்தஹத இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிம் என்னுடைய நண்பர். ஏன் அல்லாஹ் அப்படி சொல்கிறான்? எதற்காக சொல்லணும்? எந்த நபிமாரும் கொடுக்காத ஒரு அந்தஸ்து, எந்த மோமினுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்னா இந்த சாதனைகள், இந்த சோதனை சகித்துக் கொண்டார்கள். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எப்படி பேசுகிறான்? இந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம். ஆனா அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல இந்த மார்க்கம் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கம்ங்கிறாங்க. இந்த மார்க்கத்துடைய பேர் என்ன? அல்லாஹ்வுடைய மார்க்கம், இது சத்தியம். ஆனால் இன்னொரு பேர் என்ன? இது இப்ராஹிம் நபியுடைய மார்க்கம். அப்போ இந்த மார்க்கத்தில் நாம் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு சோதனைகள் வரலாம், எப்படிப்பட்ட சோதனை கூட இருக்கலாம். இப்ராஹிம் நபி கட்டுப்பட்டவர்களாக இருந்தாங்கல்ல, அனைத்து விஷயம் கட்டுப்பட்டாங்கல்ல. கட்டுப்பட்ட விஷயங்கள் என்பது சர்வ சாதாரணமான சிறிய விஷயங்கள் இல்லை, நம்மளால் செய்ய முடியாத அப்படிப்பட்ட விஷயங்கள் கட்டுப்பட்டாங்க. நம்முடைய கட்டுப்பாடுகள் எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்துல நாம் எப்படி இருக்கிறோம்? இன்றைக்கு ஃபஜர்ல நம்முடைய கட்டுப்பாடு எப்படி இருந்தது? பெருநாளுடைய தினம், வருஷத்துல 2 பெருநாட்கள் தான் நமக்கு வருகிறது. அந்த பெருநாட்களுடைய தினத்துல இன்றைய நாள் எப்படி கழிக்க வேண்டும்? அல்லாஹ் எப்படி சொல்றான்? இன்றைய நாள்ல அதிகமாக என்னை நீங்கள் புகழுங்கள், என்னை போற்றுங்கள். இன்றைய நாள்ல இன்னைக்கு ஃபஜருக்கு கண்டிப்பாக கட்டுப்பட்டு நாம் எழுந்தோங்கிற வரலாறு இருக்கிறதா? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். மற்ற நாட்களை விட்டுருங்க, இன்றைக்கு பெருநாளுடைய தினத்திலே ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அல்லாஹ் கட்டுப்படணும் இல்ல. 5 வேளை கடமை உங்களுக்கு தொழுகை கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். நான் ஃபஜருக்கு மட்டும் கட்டுப்பட மாட்டேன், மக்ரிப் மட்டும் பள்ளிவாசல் நிரம்பி கிடக்கும். மக்ரிப்ல மட்டும் எது ஈஸியான கட்டுப்பாடு இருக்கோ அது கட்டுப்படுறது ஈஸி. மக்ரிப் தொழுகை 10 நிமிஷம் டக்குன்னு முடிஞ்சிடும், அதற்கு கட்டுப்பாடு நம்மிடத்தில் இருக்கிறது. ஃபஜருக்கு கட்டுப்படணும், அல்லாஹ் சொன்ன மாதிரி போய் தொழுகணும். ஆனா அதற்கு கட்டுப்பாடு மட்டும் இருக்குன்னா இல்ல. கட்டுப்படக்கூடிய விஷயங்கள்ல சர்வசாதாரணமாக நமக்கு ஃபர்லான விஷயங்கள்ல ஒரு கட்டுப்பாடு நம்மகிட்ட இல்லைன்னா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படவில்லை என்றால் அல்லாஹ் தாலா இப்ராஹிம் நபி கொடுத்த சோதனை மாதிரி நம்ம கொடுத்தா நம்ம தாங்கிக் கொள்வோமா? பெற்றெடுத்த பிள்ளை, ஆசையாக வளர்க்கக்கூடிய பிள்ளை, பார்த்து பார்த்து வளர்க்கக்கூடிய பிள்ளை, பல ஆண்டுகள் தாண்டி பிறக்கக்கூடிய அந்த பிள்ளையை சொன்ன உடனே அல்லாஹ் தாலா வேணாண்டா, அது அடுத்த விஷயம். ஆனா சொன்ன உடனே கட்டுப்பட்டாங்களா இல்லையா?
நம்ம கட்டுப்பாடு இன்றைக்கு என்ன இருக்கிறது? அல்லாஹ்வுக்கு உண்மையாகவே கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நாம எது ஈஸியான கட்டுப்பாடு இருக்கோ அதை கட்டுப்படுகிறோம். ஈஸியான கட்டுப்பாடு. எது கஷ்டமாக இருக்கிறதோ கட்டுப்படுவதற்கு அது எனக்கு தேவையில்லை. ஈஸியானது மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். மார்க்கம் என்றால் எனக்கு ஈஸியா இருக்கணும், அது மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். கஷ்டமாக இருப்பது அது அவசியம் இல்லை. நமக்கு கடமையாக்கிய, நாம் கடமையாக செய்யக்கூடிய அந்த கட்டுப்பாடுகளே நாம் செய்யவில்லை என்றால் திடீரென்று வரக்கூடிய சோதனைகளுக்கு நாம் எப்படி கட்டுப்படுவோம்? ஒரு நோய் வந்தால் யாரு கொடுக்குறான்? அல்லாஹ் தான் கொடுத்து சோதிக்கிறான். நிறைய செல்வம் வருது, யாரு கொடுக்குறான்? நிறைய செல்வம் நல்லா வாழ்வதற்கா? அதுவும் சோதனை. நிறைய செல்வம் வந்தா அல்லாஹ் சோதித்து தான் பார்க்கிறான். நம்ம நினைக்கிறோம் நல்லா அல்லாஹ் சூப்பராக வைத்திருக்கிறான், அது சோதனை. உங்களை பார்க்கிறான் அல்லாஹ், நீ என்ன பண்ற? நான் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை உன்னளவில் வைத்துக் கொள்கிறாயா அல்லது தான தர்மம் செய்கிறாயா? நான் கொடுத்த பொருளாதாரம் உனக்கு மட்டும் உரியதல்ல. கொடுப்பதை 4 பேர் பகிர்ந்து நீ சாப்பிட வேண்டும், 4 பேர் பகிர்ந்து நீ கொடுக்கணும். ஒரு நோய் நொடி வருதுன்னா அது சோதனை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காமிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு நோய் வந்து விட்டால் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகி கொண்டே போகிறது. கடைசி காலத்துல அவருடைய இறப்பினுடைய தருவாயில அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, அந்த இறப்பினுடைய வேதனை 2 மடங்கு எனக்கு இருக்கிறது. கடைசி கட்டத்துல உயிர் பிரியக்கூடிய நேரம் அப்ப சொல்றாங்க, எனக்கு அந்த சக்கராத்துடைய ஹாலத், அவருடைய வேதனை 2 மடங்கு எனக்கு இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினாங்க, எனக்கு நன்மையும் 2 மடங்கு, நன்மையும் 2 மடங்கு. உங்களுக்கு வேதனை, சோதனை, துன்பம், கஷ்டம் இது எல்லாமே வரும் பொழுது கண்டிப்பாக நீங்க சகித்துக் கொண்டீங்கன்னா, சோதனை தாங்கி கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நன்மையும் அதே போல உங்களுக்கு கிடைக்கும். என்ன வேணாலும் நிகழலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரியான சூழல்ல வாழக்கூடிய நம்முடைய வாழ்க்கையின் சமயத்தில் அவ்வப்போது வருடந்தோறும் வரக்கூடிய இந்த பெருநாள், இப்ராஹிம் நபியை நினைவு கூறக்கூடிய இந்த நாள், எதற்காக நினைவு கூறுகிறோம்? அவங்க செய்த தியாகம் மாதிரி யாருமே உலகத்தில் செய்யவே முடியாது, அவர்கள் கிட்ட நெருங்கவே முடியாது. ஆனால் செய்த, அவர்கள் கட்டுப்பட்ட அந்த சகித்துக் கொண்ட சோதனையை நாம் படித்து தெரிந்தாவது நம்முடைய வாழ்க்கையில வரும்போது இப்ராஹிம் நபியை ரோல் மாடலாக படிப்பினையாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு உம்மத்திற்கு அவர்கள் ரோல் மாடல், முன்மாதிரி. நமக்கு யார் ரோல் மாடல்? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரோல் மாடல், முன்மாதிரி. அவர்களை தாண்டி நபிமார்கள் அனைவரும் முன்மாதிரி தான். இருந்தாலும் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு சுட்டி காட்டக்கூடிய அடுத்த ஒரு நபி யாருன்னா இப்ராஹிம் நபி உங்களுக்கு ரோல் மாடலுங்கிறான். ஏன் அல்லாஹ் சொல்றான்? அவரை மாதிரி யாருமே இருக்க முடியாது. அவர் மாதிரி இரையச்சம், அவர் மாதிரி கட்டுப்படுதல், அவர் மாதிரி சோதனைக்குள்ளாகப்படக்கூடியவர் யாருமே கிடையாது. அப்போ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கும் போது, சோதனைகளை சந்திக்கும் பொழுது இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையை நீங்கள் புரட்டி பாருங்க. அதற்காக தான் இந்த பெருநாள். இப்ராஹிம் நபி நினைவு கூர்ந்து அவருடைய வாழ்க்கை மாறி முடியல, குறைந்தபட்சம் எவ்வளவு நம்மளால முடியுமோ அந்த அளவுக்காவது அந்த மார்க்கத்தை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும், பின்பற்ற வேண்டும். அந்த மார்க்கத்தை சொல்வதற்கு எப்படி இப்ராஹிம் நபி எனக்கு ஒரு நபர் இல்ல, 10 நபர் இல்ல, 100 நபர் இல்ல, யாருமே இல்லை என்றாலும் நான் தனிநபராக இந்த சத்தியத்தை சொல்வேன் என்று சொன்னார்களோ, அந்த படிப்பினையும் பாடமும் தான் இன்றைய நாள் நமக்கு கொடுக்கிறது.
நாலு பேர் நாலு விதமாக உங்களை சொல்லுவான். என்னடா பெண்கள் எல்லாம் கொண்டு வந்து தொழுவ உட்கார வைக்கிறாங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல சொன்னாங்க, என்ன 6:30 மணிக்கு வந்து தொழுகிறாங்க, இவங்க என்ன புதுசா பண்றாங்க. இன்னைக்கு எல்லா கோயிலும் பாருங்க, நமக்கு முன்னாடி போய் தொழுகிறாங்க. அல்லாமா எது இது சத்தியம். சத்தியத்தை அல்லாஹ் எப்படி வேணாலும் கொண்டு வருவான். பெண்கள் வராங்க தொழுகைக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. இந்த திடல் பெருநாளுடைய தினங்கள்ல திடல் தொழுகைக்கு பெண்களும் வர வேண்டும். எந்த அளவுக்கு வர வேண்டும்? அவர்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் அவர்கள் தனியாக வந்து உட்கார வேண்டும். இன்னும் எந்த அளவிற்கு தன்னிடத்தில் ஆடை இல்லை என்றாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய தோழிகிட்ட ஆடை கேட்டு அவர்கள் வர வேண்டும். கொண்டு வந்திருக்கிறோம், உட்கார்ந்துருக்கிறாங்க, கேட்கிறாங்க, சத்தியத்தை நிலைநாட்டி இருக்கிறோம். இதுவும் நடக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு இதுவும் நடக்கும். இது யார் நம்ம சொல்லக்கூடிய கருத்தா? நம்ம கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சத்தியம், இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய கருத்து இதுவும் நடைபெறும். குறிப்பிட்ட காலங்கள்ல பல பகுதியில் நடக்குது, இங்கேயும் வரும். சத்தியத்தை வந்து கேட்கட்டுமே, அறிந்து கொள்ளட்டுமே. இப்ராஹிமுடைய வாழ்க்கை வரலாற்று எல்லாமே உட்கார்ந்து நம்ம ஆண்கள் மட்டும் கேட்டு போயிட்டா பெண்கள் எப்போ கேட்பது? பெண்களுக்கு வாய்ப்பு தர வேண்டாமா? பெண்கள் கேட்க வேண்டாமா? சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டாமா? அவர்களுக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, பெருநாள் தினத்தில் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டும். மாதவிடாய் காலத்திலும் அவர்கள் வந்து உட்கார வேண்டும் தனியாக. ஆடை இல்லை என்றாலும் ஆடை வாங்கி கொண்டு உட்கார வேண்டும். சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றால் அது எப்படிப்பட்ட நிலைமை இருந்தாலும் சரி, இது ஹக், இதுதான் சத்தியம் என்று சொல்வதற்கு கொஞ்சம் கூட தயக்கம் தேவையே இல்லை, சொல்லி ஆக வேண்டும். இது இப்ராஹிமுடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய, நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அவர்கள் எதற்குமே பயப்படவே இல்லை. குடும்பமா தன்னுடைய தந்தைகிட்டே சொன்னாங்க, இதுதான் சத்தியம், இறைவன் ஒருவனே, அவனை தவிர்த்து யாருமே கிடையாது. நீங்கள் வணங்கக்கூடியது உங்களால் படைக்கப்பட்டது, உங்களால் உருவாக்கப்பட்டது. வீட்டுல பிரச்சனை. இன்ன இப்ராஹிமின்கும் இன்ன தாபுதூன மின் தூனில்லா. இப்ராஹிம் சொல்லிட்டாங்க. அவருக்கும் உடைய தந்தைக்கும் பிரச்சனை வரும் பொழுது எனக்கு சத்தியம்தான் முக்கியம், இந்த குடும்பம் எனக்கு அவசியம் இல்லை என்று குடும்பத்தை விட்டு வெளியேறுகிறார்கள் இப்ராஹிம் நபி. எதற்கு இதெல்லாம் நாம் படிப்பினையாக பெற வேண்டும்? சத்தியம் நம்ம கையில இருக்குங்க, நாம தான் போய் சத்தியத்தை சொல்லணும். சத்தியம் அறிந்திருக்கிறோம். சிறு பிள்ளைகளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள் சொல்லுகிறது, ஏதாவது செயல் செய்ய வேண்டும் என்றால் இது மார்க்கத்தில் கூடுமா கூடாது என்று நம்மிடத்தில் கேள்வி கேட்கிறது. ஒரு செயல் செய்ய வேண்டும் என்றால் உடனே நம்ம போய் செய்கிறோமா? அல்லாஹ் சொல்கிறானா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்களா? பார்த்து தானே நம்ம செய்கிறோம். ஏனோ தானோ ஏதோ நிகழ்ச்சி நடத்துறோம், வீட்டுக்குள்ள நம்ம இஷ்டத்துக்கு நடத்துறோமா? அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி கொடுத்திருக்கிறாங்களா? பார்த்து தானே செய்கிறோம். அப்போ பார்த்து பார்த்து செய்யக்கூடிய இந்த சத்தியத்தை, இந்த பணியை நாம் நம்ம அளவில் வைத்துக் கொள்ளக்கூடாது, மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதுதான் இப்ராஹிம் நபி செஞ்சாங்க. அதுதான் அவருடைய தியாகம். ஒரு சமுதாயம் செய்யக்கூடிய வேலை தனிநபராக செஞ்சாங்கன்னா இவ்வளோ பெரிய கூட்டம் நம்ம செய்ய முடியாதா? நம்ம மட்டும் பெற்றுக்கொண்ட ஒரு அருளை, நம்ம மட்டும் பெற்றுக்கொண்ட ஒரு பாக்கியத்தை நம்மளால் வைத்துக் கொள்ளக்கூடாது. அனைவருக்குமே போய் சொல்ல வேண்டும், கொடுக்க வேண்டும். இந்த நாளில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த பாடங்களில் மிக முக்கியமான ஒரு பாடம் இது. அடுத்ததாக இந்த நாளில், இந்த பெருநாட்களுடைய தினங்களில் அதிகமாக நாம் தர்மங்கள் செய்ய வேண்டும். அதிகமாக இந்த நாட்களில் அல்லாஹ்வை புகழ வேண்டும். இந்த நாளில் ஏதோ வந்தோம், பெருநாள் தொழுது விட்டோம், கிளம்பி போயிட்டோம், சந்தோஷமாக இருக்கிறோம். சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த நாள் ஃபுல்லாக கழிக்க வேண்டும். சிறப்பான உணவுகளை சாப்பிட வேண்டும், ஆடைகள் அணிய வேண்டும். மாற்றுக்கருத்தில் அல்லாஹ்வை மறந்துடக்கூடாது. இன்றைய நாள் தக்பீர்களை சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லாஹ் அக்பர் சொல்வது பெரிய ஒரு காசு கொடுத்து அது கஷ்டப்படக்கூடிய வேலையா? சுப்ஹான் அல்லாஹ் சொல்லுங்க, பெரிய கஷ்டமான வேலையா?
அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, பெரிய வேலையை. அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க, என்ன கஷ்டம்? இந்த நாள் முழுவதுமாக அல்லாஹ்வை என்னென்ன வார்த்தைகளால் புகழ முடியும் புகழுங்கள். அல்லாஹ்வை உங்களுடைய கொண்டாட்டத்தை அல்லாஹ்வை மறந்தவராக ஆகிவிடாதீர்கள். இந்த நாள் செய்ய வேண்டிய பணிகள்ல இது ஒரு பணி. அதே போல இன்றைய நாளில் மிக முக்கியமாக செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கிறது. அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க. அல்லாஹ் தஆலா அவன் எதிர்பார்க்கிறான், என்னுடைய அடியான் என்ன எதிர்பார்க்கிறான், என்ன கேட்கிறான், என்ன தேவை உனக்கு நான் கொடுக்குறேங்கிற அல்லாஹ். என்ன அவசியம் உனக்கு நான் கொடுக்குறேன், என்கிட்ட நீ வா, என்கிட்ட கேளு, நான் கொடுக்குறேங்கிற அல்லாஹ். இப்ராஹிம் நபி ரோல் மாடல் முன்மாதிரி தானே. அந்த மாதிரி ஆகணும் நமக்கு ஆசை இல்லையா? எதிர்பார்க்கணும்ல. நம்ம ஒரு முன்மாதிரியா இருக்கணும், சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணும், இந்த மக்களுக்கு முன்னோடியா இருக்கணும் ஒரு ஆசை நமக்கும் இருக்கணும். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சொல்றான், வல்லசீனா யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா, எங்கள் இறைவா எங்கள் வாழ்க்கை துணைகளிலிருந்து பிள்ளைகளிலிருந்து எங்களுக்கு கண் குளிர்ச்சியை நீ கொடு. என்னுடைய வாழ்க்கை துணை, என்னுடைய பிள்ளைகள், எங்களுக்கு கண் குளிர்ச்சியை கொடு. உன்னை அஞ்சுவோருக்கு முன்னோடியாக என்னை ஆக்கு. யாரெல்லாம் உன்னை அஞ்சுகிறார்களோ அவருக்கு முன்னோடியாக நான் இருக்கணும். என்னுடைய பிள்ளை, என்னுடைய துணைவி, அவர்கள் மூலியமாக கண் குளிர்ச்சி கிடைக்கணும். அதே போல யார் மோமீனாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னோடியாக இருக்க வேண்டும். அப்படி என்னை ஆக்குன்னு பிரார்த்தனை செய்யுங்கிறாங்க. நீ முன்னோடியாக இருக்க வேண்டும் என்றால் நீ என்கிட்ட கேளு. கண் குளிர்ச்சி வீட்டுக்குள்ள போனா எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, சண்டை, இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கிறீங்களா? என்கிட்ட கேளுங்க அல்லாஹ், என்ன பிரார்த்தனை செய். நீ பார்த்தா உன்னுடைய கண் குளிர்ச்சி ஆகும். உன்னுடைய பிள்ளைகளை பார்த்தா நீ சந்தோஷம் அடைய, நிம்மதி அடைவ. உன்னுடைய துணைவியை பார்த்தா நீ சந்தோஷம் அடைய, நிம்மதி அடைவ. என்கிட்ட கேளுங்க அல்லாஹ். முன்னோடி நீங்க ஒரு ரோல் மாடல். எப்படி அல்லாஹ்ட்ட நீ கேட்கணும், இறைவா நான் முன்னோடியாக இருக்கணும் கேட்க சொல்றான் அல்லாஹ். இன்றைய நாளில் துவா செய்யுங்க. அதே போல நாம் பிரார்த்தனைகள் துவாக்கள் செய்யும் பொழுது நமக்காக மட்டும் செய்யக்கூடாது, எல்லாருக்காகவும் செய்யணும். அனைத்து மக்களுக்காகவும் துவாக்கள் செய்யணும். இன்றைக்கு யாருக்கு முக்கியமாக தேவை? நமக்கு கண் காணாத தூரமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய பலஸ்தீன் மக்கள். திரும்ப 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 இதை பற்றி பேசிக்கொண்டே நாம் இருக்கணும். ஏன் அவ்வளோ பேசுகிறோம், அவ்வளோ சொல்கிறோம்னா அந்த அளவுக்கு பாதிப்புகளை அந்த மக்கள் சந்தித்து இருக்கிறார்கள். நாம ஒரு நாளும் அந்த மாதிரியான வாழ்க்கையில பிரச்சனை சந்திச்சதே கிடையாது. நிறைவாக 3 வேளை 3 விதமாக நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு எப்பொழுது கிடைக்கும் என்று தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அழகான புது ஆடைகளை இன்றைக்கு அணிந்து நாம் உட்கார்ந்திருக்கிறோம். அந்த மக்கள் இன்றைய நாளிலும் கூட அந்த துல்ஹஜினுடைய அந்த பெருநாளிலும் கூட கிழிந்த துணியில் உடுத்திக் கொண்டு அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்லிக் கொண்டு அவர்கள் அல்லாஹ்வை மறந்தவர்களாக இல்லை, அல்லாஹ்வை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குடிப்பதற்கு தண்ணீர் என்ன வேணும் நமக்கு? ஆர்வ வாட்டரா தயாரா இருக்கிறது, ஒகேனக்கல் வாட்டரா தயாரா இருக்கிறது, எது வேணும் வீட்டில் 2-3 தண்ணி நம்முடைய வீடுகள் இருக்கிறது. அந்த மக்கள் தண்ணிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நமக்கு நோய் வந்து விட்டது, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்? பாலக்கோட 10 வகையான ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. எது சிறந்த ஹாஸ்பிட்டல், எது சிறந்த டாக்டர்? போய் அவரை பார்க்க, அவரை சந்திக்கலாம், நம்ம நோய் சரியாயிரும். ஆனா அந்த மக்கள் அடைஞ்ச பாதிப்புகள், அடைஞ்ச துன்பங்கள், யாரோ ஒருவர் ஏவுகணை மூலமாக, துப்பாக்கி மூலமாக தோட்டாவை தாக்கிவிட்டு தாக்குதல் அடைந்ததுக்கு பின்னால் எங்கே செல்ல வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும்? கடைசியாவுடைய முழக்கம் அல்லாஹ் அக்பர், ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் போதுமானவன் பார்த்துக் கொள்வான். எந்த ஹாஸ்பிட்டலும் கிடையாது, எந்த மருத்துவமும் கிடையாது, சாப்பிடுவதற்கு உணவு கிடையாது. பாத்திரங்களை கிழித்து கிழித்து அங்கே ஒட்டிருக்கக்கூடிய அந்த உணவுகளை எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்காக பிரார்த்தனை இன்றைய நாள் செய்ய வேண்டாமா? அந்த காட்சிகளை பார்த்து நமக்கு உண்மையாகவே பிரார்த்தனை செய்வதற்குண்டான ஒரு எண்ணம் நமக்கு வரவில்லையா? எவ்வளோ கொடூரம், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த மக்கள் அந்த சோதனை தாங்கி கொண்டிருக்கிறாங்கன்னா இன்றைய நாள் அந்த மக்களுக்காக வேண்டி கண்டிப்பாக கையேந்துங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். வெற்றி ஒன்று இருக்கிறது, அது கண்டிப்பாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் அதற்கு முன்பாக அந்த மக்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், அந்த மக்களுக்காக வேண்டி கையேந்த வேண்டும். எந்த அளவுக்கு நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டுமோ, எவ்வளோ முடியுமோ அந்த மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு வக்திலும் ஒவ்வொரு நேரமும் கையேந்துங்கள். இன்றைய நாள் அதிகமாக அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய, நம்ம நல்லாக துணியை போட்டிருக்கிறோம், வீட்டுக்கு போனால் சிறந்த உணவு இருக்கிறது, வாகனம் இருக்கிறது, நல்லா நடமாடி கொண்டிருக்கிறோம் இன்னைக்கு. ஆனால் அந்த மக்களும் கொஞ்சம் நிலைமை யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட நிலை. இந்த நாட்களும் கூட பயந்தவர்களாக, இந்த நாட்கள் கூட சிறப்பான உணவு சாப்பிட முடியாதவர்களாக, ஆடை அணிய முடியாதவர்களாக, மருத்துவம் கிடைக்காதவர்களாக ஒரு வாழ்க்கை கழித்துக் கொண்டிருக்கிறாங்கன்னா அந்த மக்களுக்காக கண்டிப்பாக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் இன்றைய நாளில். அதே போல இன்றைய நாளில் நாம் இருக்கக்கூடிய அந்த பிராணிகள், நாம் கொடுக்கக்கூடிய அந்த விநியோகம், கனி கொடுப்பு, இதெல்லாமே இருக்கிறது இன்றைய நாளில். அது இறையச்சத்தை ஒட்டி அமைந்த ஒரு விஷயம். அது என்னுடைய சிறிய ஆடு, என்னுடைய பெரிய ஆடு, என்னுடைய மாடு சின்னது, என்னுடைய மாடு பெருசு, இது எல்லாமே சர்ச்சைகள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் அங்கங்கே கேட்க முடிகிறது. நான் நல்லா சூப்பராக கிட்ட இருக்குது, பெருசாக இருக்குது, அதெல்லாம் வேண்டாம். இந்த நாள்னா இறையச்சம் அவ்வளோதான். அல்லாவுக்கு பயந்து இருக்கிற அது எது வேணாலும் வாங்கிட்டு அல்லாவுக்கு கொடுக்க போகிறோம், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. இது எல்லாமே இந்த நாளில் கவனத்தில் கொண்டு அதிகமாக தர்மம், அதிகமான பிரார்த்தனைகள், அல்லாவை மட்டுமே எங்கேயுமே மறக்காமல் அதிகமான தக்பீர்களை கூறிக்கொண்டு அல்லாவை புகழ்ந்தவர்களாக இந்த நாளை கழிக்க வேண்டும். மிக சந்தோஷமாக சிறப்பாக இந்த நாள் அமைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.